வணக்கம் மக்களே! பிக் பாஸ்ல அடுத்த அதிரடியான ஒரு டாஸ்க். ஆக்சுவலா இது வந்து அதுக்கப்புறம் நடந்தது. அ இது ஒரு டாஸ்க்ன்னு நெனைக்கிறேன். அதாவது மார்னிங் ஆக்டிவிட்டிலயே ஒரு சின்ன டாஸ்க் மாரி bigg boss வச்சிருக்காரு. அது என்ன டாஸ்க் அப்டின்னா, நியூ இயர் இல்லையா? சோ கேக் அனுப்பியிருக்காரு. ஆல்ரெடி செவன்டீன்த் டேல செலிப்ரேட் பண்ண மாரி ஒருத்தங்களுக்கு இந்த கேக்க குடுத்துட்டு, உங்களோட பாயிண்ட்ஸ்ல இருந்து ஒரு பாயிண்ட்ஸ் குடுக்கணும் அப்டின்னா, நீங்க யாருக்கு குடுப்பீங்க? அப்டின்ற மாரி அந்த இடத்துல கேள்வி கேக்குறாங்க. சோ எ நெறைய அ பேர் வந்து இப்பதான் அத யோசிச்சிருக்காங்க. ஏன்னா எழுந்து நின்னுட்டு இருக்காங்கன்றதுனால அந்த டாஸ்க் இன்னும் எக்ஸிக்யூட் ஆகல. அப்படியே தான் பாதியில நின்னுட்டு இருக்கு. பட் நமக்கு ப்ரோமோல காமிச்சிருக்கிறதுன்றது வந்து அதுக்கப்புறம் நடந்த டாஸ்க்ன்னு நெனைக்கிறேன். சோ ஆக்டிவிட்டி ஏரியால நடக்குது. சோ அவங்க வந்து அங்க போய் ஒவ்வொருத்தரோட ஃபேஸ் பொருத்தப்பட்ட ஒரு அ பவுல் மாரி அங்க வச்சிருக்காங்க. சோ பால உருட்டி விட்டு அத வந்து தட்டி விடணும் அப்படின்றதுதான். சோ இப்ப இதுல என்னன்னா, யார் ஒருத்தவங்க ட்ரை பண்றாங்களோ, அந்த ஃபோன் கால் டாஸ்க்ன்னு நெனைக்கிறேன். அருண் ட்ரை பண்ணி அது வந்து அ கீழ விழல, அந்த அவங்களோட பிக் பொருத்தப்பட்ட அந்த அ கோல் வந்து விழல அப்படின்னா, அருணோட ஸ்கோர் எல்லாத்தையும் மத்தவங்க ஷேர் பண்ணி எடுத்துக்கணும் அப்படின்றதுதான் டாஸ்க். சோ அருண் வந்து தோத்துறாரு. சோ அவர்ட்ட இருக்கக்கூடிய அந்த மூணு பாயிண்ட்ஸையுமே இப்ப அவர் ஷேர் பண்ணணும் அப்படின்ற சிச்சுவேஷன் வரும்போது, அங்க போட்டியாளர்கள் எல்லாருமே வந்து ஆர்கியூ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. சோ அப்போ ரயான் முதல்ல வராரு. ஏன்னா ரயானோடதும் ஜாக்லினோடதும் தான் முதல்ல இருக்கு. ரயான் என்ன சொல்றாருன்னா, இருக்கிறதுலயே நான் தானே டஃப்பு. நான் எந்த ஸ்கோர் அதிகம். அதனால என்னைய தட்டி விடணும்ன்றதுக்காகவே என்னோடது வந்து முதல்ல வைக்கப்பட்டிருக்கு அப்படின்ற மாரி அவர் ஒரு குறிக்கோள வைக்கிறாரு அந்த இடத்துல. ஏன்னா அடுக்குனது யாருன்னா Raanav தான் அடுக்கியிருக்காரு. சோ முத்து அவருக்கு வேணும்ன்றத அவர் ஆர்கியூ பண்ணிட்டு இருக்காரு போல இருக்கு. இது இவங்க மூணு பேருக்குள்ள கான்வர்சேஷன் போகுது. அப்போ அந்த இடத்துல Manjari வந்து கத்துறாங்க. யாருக்கு கொடுக்க விருப்பமோ அவங்களுக்கு நீங்க கொடுங்க அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல சொல்லி ஒரு பிரச்சனை வந்து அங்க நடந்திருக்கு. I think இது ராணவுக்கான டாஸ்க்குன்னு நான் நினைக்கிறேன். சோ அப்ப அந்த இடத்துல என்ன ஆகுது அப்படின்னா, ரயான் ஒரு குற்றச்சாட்டை வைக்கும் போது ஜாக்லினும் என்ன சொல்றாங்கன்னா, எல்லா இடத்துலயும் என்னால விட்டு கொடுத்து கேம் விளையாட முடியாது. ஏன்னா என்னோடது தானே முதல்ல விழு-, ஒருவேளை கீழே விழுந்திருந்துன்னா அது எனக்கும் தானே அப்படின்ற மாதிரி வந்து அந்த இடத்துல பேசும்போது முத்து என்ன சொல்றாரு, உன்னை யாரு விட்டு கொடுத்து ஆட சொன்னா அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல சொல்றாங்க. சோ ராணவுக்கு தான் இப்போ யாருக்கு கொடுக்கணும் அப்படின்ற மைண்ட் செட் வேணும். ஏன்னா ரயான் வந்து இப்ப நடுவுல ஒரு டயலாக் போட்டார், என்னோடது அதிகமா இருக்குன்னு சொல்லி என்னை விழ வைக்கணும்ன்றக்காண்டி தான் நீ வச்ச அப்படின்ற போது யாரா இருந்தாலும் ஓகே. இப்ப முத்து வந்து போன் கால் வந்தப்போ அவன் எடுத்தா அப்படின்னு சொல்லி சண்டை வரப்போ தான் டாஸ்க் அவருக்குன்னு கொடுக்க சொன்னார். சோ ரயான் அந்த வகையில ஒரு வேளை பாயிண்ட்ஸ் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா என்ன ticket to finale வந்து ரயான் தான் வின் பண்ணியிருக்காருன்ற வார்த்தைகள் தான் இப்போ வரைக்குமே ரூமர்ஸா பரவிட்டு இருக்கு. சோ அவர் தான் லீடிங்லயும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்றதுனால மேபி ஸ்கோர் அங்கதான் போகும்னு நினைக்கிறேன். ஓகே மக்களே, பொறுத்து வந்து பார்ப்போம் யாரு வின் பண்றாங்க அப்படின்றது. சோ தொடர்ந்து முத்துக்கும் போட்டியாளர்களுக்குமான மோதல்கள் அப்படின்றது வந்து பயங்கரமா நடந்துட்டு இருக்கு. பிக் பாஸ்மே அதுக்காக தான் இ-, ஒருத்தங்கிட்ட இருக்கிற ஸ்கோரை இன்னொருத்தங்கிட்ட கொடுக்கணும், நீங்க எல்லாம் ஆர்கியூ பண்ணி வாங்கிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லும் போது அடிச்சுக்கிட்டு உருளுங்கன்றதான் அவருமே கிரியேட் பண்ணிருக்காருன்னு நம்மளால தெளிவா தெரியுது. சோ Raanav யாருக்கு அவரோட டாஸ்க்ல ஸ்கோரை கொடுக்க போறாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு. ஏன்னா அவரோட ஸ்கோர் நிறைய கேமை ட்விஸ்ட் பண்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு அப்படின்றதுதான். இதை பத்தின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல கொடுத்துருங்க.